வாங்க வாங்க, வா மலரு வா. 10 நாளாக ஊருக்கு போய் உட்காந்துருக்கியா? இப்போதான் வழி தெரிஞ்சுதா? ஆ ஆ ஆ 10 நாளாக போயிட்டு வந்தீங்க, என்ன முறையான சாப்பாடா? இங்கே நான் அல்லாடுறேன், அல்லாடிக்கிட்டே நிற்கிறேன். ஓஹோ, ஏன் வாயை கூட திறக்க மாட்டேங்கிறீங்க? ஆ ஆ
சரி சரி கிடக்கட்டும். நீங்கள் போய் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்குங்க.
என்ன ஜாமான் வாங்க சொல்கிற? எத்தனை வாட்டி போய் ஏன் வரும்போதே பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கல்ல, வாங்கிட்டு வர வேண்டியதானே? சும்மா சும்மா நான் ஒருத்தர் இருப்பேன், இழிச்சு வாங்கி இருப்பான்னு வச்சுட்டு இருக்கேன் ரமேஷ். மண்டை வெய்ய சூடு கிளம்புது தெரியுமா? அப்போ வெய்யல பாரு, சும்மா சும்மா நான் போயிட்டு உட்காந்துருக்க முடியும்? ஆ ஆ எதுக்கு எடுத்தாலும் நானே போகணும். இது ஒரு பாடம் அந்த வீட்டில் மலரு. நீ ஏன் தான் இப்படி இருக்கே தெரியல, போ வந்துமா எனக்கு வந்து சேர்ந்துருக்கிற நீனு.
மொட்டை மண்டை செதறிடும் வந்தனா.
சரி, இப்போ எதுக்கு வந்தீங்க? அங்கே போனீங்கல்ல, ஒரு 10-15 நாள் போனீங்கல்ல, இருந்தீங்கல்ல. ஏன் வந்து ஸ்கூல் வந்து ஜூன் 6ஆம் தேதி தான் திறக்க போகிறாங்க, அதுக்காட்டி இப்போ என்ன வேலை? ஏன் ஜூன் 6ஆம் தேதி நான் 5ஆம் தேதி வர வேண்டியதானே? அதுக்காட்டி என்ன வேலை உங்களுக்கு இப்போ? இங்கே வந்து என்ன பண்ண போகிறீங்க? ஆ ஊருக்கு நீ பேசாத மாதிரி, நீ பேசாத, எடுத்து பட பட படம் பேசு.
சரி.
நீ உன் வாயிற்கு பாரு, காலவாய் பேசிட்டு.
அப்போ சரி வரேன்.
பேசாத பேசாத பேசாத, அருகட்டும் அருகட்டும், பேச்சு பேச்சு பேச்சு. நான் வந்து கோச்சிட்டு பொழந்துமா பேசுற நீ.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
எங்க கிளம்புங்க கிளம்புங்க, போங்க போங்க, கிளம்பு கிளம்புங்க. எங்க போயிட்டாளா? அது வேற, ஐயோ இப்போ திரும்பி கிளம்பிட்டானா? சோத்துக்கு திண்டானுங்க. ஐயோ போயிடுவாளா? மலரே, இதை யாரோ கூப்பிடுறாங்க, இதோ வர்றேன். வந்து இதோ வந்துட்டான்.